நாகர்கோவில் அருகே வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த இடலாக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சிவா. இவர் தினமும் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்துவது வழக்கம். இந்நிலையில் சம்பவத்தன்று வழக்கம் போல் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்தியுள்ளார். பின்னர் இன்று காலை வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை காணவில்லை. யாரோ மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது மர்ம நபர்கள் பைக்கை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதன் அடிப்படையில் கோட்டார் காவல் நிலையத்தில் சிவா இன்று புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.